omsairam. அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவுல நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய துவாரகமாயில் இருக்கும் ஒரு அற்புதத்தை பத்தி இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோம் சாய்ராம். சாய்ராம், பாபா துவாரகமாயில அமர்ந்த ஒரு புனிதமான மேடையை தான் இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போறோம். நம்ம ஷிரடி சாய்பாபாவுடைய நிறைய அற்புத நிலைகளை, அதாவது துவாரகமாயில இருக்கும் நிறைய அற்புத நிலைகளை ஒன் பை ஒன்னா ஒவ்வொரு வீடியோ பதிவுல நம்ம கொடுத்துட்டு வரோம் சாய்ராம். இன்னைக்கு நம்ம பாபாவுடைய துவாரகமாயில பாபா அமர்ந்த ஒரு பெரிய ஒரு மேடை இருக்கு. அந்த மேடை துவாரகமாய் கிட்ட எந்த இடத்துல இருக்கு, அதே போல அந்த மேடைக்கு மேல ஒரு ஊதுவத்தி ஸ்டாண்ட் இருக்கு. இதை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல நம்ம முழுமையா பேச போறோம் சாய்ராம். சாய்ராம், ஷிரடிக்கு போற ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே தவறாம பாபாவுடைய துவாரகமாய்க்கு, அதாவது பாபாவுடைய வீடு புனிதமான மசூதிக்கு நீங்க எல்லாமே போவீங்க. பாபாவுடைய மசூதியில வந்து எண்ணற்ற பொக்கிஷங்கள் வந்து குவிஞ்சி கிடக்கு. அதுல ஒன் பை ஒன்னா நம்ம போயிட்டு பாக்குறோம். சில பக்தர்களுக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பக்தர்களுக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்காது. இப்போ நம்ம சொல்ல போறது ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு. நீங்க துவாரகமாய்க்கு உள்ள நுழைஞ்ச உடனே போகும் பொழுது, அதாவது பெரிய வாசல் கேட்டு இருக்கும், அந்த கேட்டு நுழைஞ்சு நீங்க உள்ள லைன்ல போறீங்க. அப்படி லைன்ல போகும் பொழுது சபா மண்டபத்தை கடக்குறீங்க. அப்படி கடக்கும் பொழுது ஒரு 4 படிக்கட்டு வரும். அந்த 4 படிக்கட்டுக்கு ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மேடை இருக்கும். இப்ப நம்ம இந்த வீடியோ பதிவுல தெளிவா காட்டுறோம் பாருங்க சாய்ராம். பாபா அமர்ந்திருக்காருல, இப்ப இந்த மேடை தெரியுது, இந்த மேடை அங்க இருக்கும். இந்த மேடையில தான் பாபா அமர்ந்த இடம். பாபா பெரும்பாலுமான நேரத்துல இந்த மேடையில அமர்ந்திருக்காரு. அதே போல இந்த மேடையில லெப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு தூபோடைய, அதாவது ஊதுபத்தி ஏத்துறதுக்கு ஒரு ஸ்டாண்ட் ஒண்ணு கொடுத்திருப்பாங்க. நம்ம பாபா ஷிரடியில வாழ்ந்த காலகட்டத்துல, அதாவது சுமார் 60 ஆண்டுகள் பாபா ஷிரடியில துவாரகமாயில பாபா வாழ்ந்திருக்காரு. அதுக்குண்டான எல்லா சான்றுகளும் இருக்கு. அப்படிப்பட்ட சத்குரு ஷிரடி சாய்பாபா வாழும் பொழுது துவாரகமாயில அவர் அமராத இடமே கிடையாது. எல்லா இடத்திலும் அவர் அமர்ந்திருக்காரு. குறிப்பா பாபா துவாரகமாயில வந்து இந்த 4 படிக்கட்டு இருக்கு. சபா மண்டபத்தை நீங்க கடந்து பாபா கிட்ட போகணும்னு சொன்னா இந்த 4 படிக்கட்டு இருக்கு சாய்ராம். இந்த படிக்கட்டுக்கு ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மேடை இருக்கும். இப்ப நம்ம காட்டுறோம் பாருங்க. இந்த மேடையில தான் பாபா பெரும்பாலான நேரம் அமர்ந்த மேடை. அதாவது பாபா வந்து மத்தியானம் ஆரத்தி முடிஞ்ச பிறகு இந்த மேடையில அமர்ந்துதான் ஒவ்வொரு சாய் பக்தர்களுக்குமே பாபா வந்து அவருடைய வரநல்கும் கரத்தால் உதி பிரசாரத்தை இந்த மேடையில அமர்ந்துதான் கொடுப்பாங்க. அதே போல பாத்தீங்கன்னா இந்த மேடையில வந்து ஒரு தூப்பு ஏத்துற ஒரு ஸ்டாண்ட் இருக்கு. அதாவது ஊதுபத்தி ஸ்டாண்டு ஒண்ணு இருக்கு. பாபாவை காண வரும் பக்தர்கள், அந்த காலகட்டத்துல பாபாவை காண வரும் பக்தர்கள் வந்து சில பூஜை பொருட்கள்லாம் வாங்கிட்டு வருவாங்க. அது பாபாவுடைய திருவடியில சமர்ப்பணம் பண்ணுவாங்க. அப்போ பாபா அதுல இருக்க அந்த தூப்ப ஊதுபத்தியை வந்து இந்த மேடையில இருக்க அந்த ஸ்டாண்டுல வந்து பாபா ஏத்துவாரு. இந்த ஸ்டாண்டுல ஊதுபத்தியை ஏத்திட்டு பாபா அது பக்கத்திலேயே இந்த மேடையில தான் பாபா அமருவாரு. இந்த மேடை வந்து துவாரகமாயில சபா மண்டபத்துக்கிட்ட நீங்க அந்த 4 படிக்கட்டு இருக்கும். பாபாவுடைய துணியை தோடுறதுக்கு கிட்ட பாத்தீங்கன்னா 4 படிக்கட்டு இருக்கும். அந்த படிக்கட்டுக்கு ரைட் சைட்ல இந்த மேடை இருக்கும். இந்த மேடை பாத்தீங்கன்னா சுமார் 8 அடி நீளமும் 3 அடி அகலமும் 2 அடி உயரமும் கொண்ட ஒரு மாபெரும் ஒரு மேடை செய்யறோம். சைரம் நம்ம இப்ப காட்டுற இந்த வீடியோ பதிவுல நீங்க பார்க்கலாம். ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் புகைப்படத்தை நம்ம தெளிவா காட்டிட்டு இருக்கோம். இந்த பிளாக் அண்ட் ஒயிட் புகைப்படத்தை தெளிவா பாருங்க. பாபா அந்த மேடை மேல அமர்ந்திருக்காரு. பாபா வந்து குளிக்க போறதுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட ஒரு புனிதமான ஒரிஜினல் புகைப்படம் தான் இந்த பிளாக் அண்ட் ஒயிட் புகைப்படம். இப்ப காட்டுறமே இந்த புகைப்படம். பாபா பெரும்பாலும் ஷிரடியில துவாரகமாயில இந்த மேடை மேலதான் அமர்ந்திருக்காரு அந்த காலகட்டத்துல. அதே போல ஒவ்வொரு ஆரத்தி நேரத்துல, அதாவது மத்தியான ஆரத்தி நேரத்துல இந்த இடத்துல அமர்ந்துதான் ஆரத்தி முடிஞ்ச பிறகு பாபா வந்து அவருடைய துணியில, அந்த தூய துணியில வர சாம்பலை உதிய வந்து நோய் தீர்க்கும் சஞ்சீவியா ஒவ்வொரு பக்தர்களுக்குமே பாபா கொடுப்பாரு. இந்த மேடை துவாரகமாயில சபா மண்டபத்தை கடந்து நீங்க துணிமா கிட்ட போறதுக்குள்ள ஒரு 4 படிக்கட்டு இருக்கும். அந்த படிக்கட்டுக்கு ரைட் சைட்ல தான் பாபா அமர்ந்த புனிதமான இந்த மேடை இருக்கு. இந்த மேடை பாத்தீங்கன்னா சுமார் 8 அடி நீளமும் 3 அடி அகலமும் 2 அடி உயரம் கொண்ட ஒரு மாபெரும் புனிதமான மேடை. நம்ம சாயப்பா அமர்ந்த மேடை. ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே ஷிரடிக்கு போற ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே துவாரகமாய்க்கு போங்க. அங்க எண்ணற்ற அற்புத நிலைகள் குவிஞ்சு இருக்கு. அதை ஒண்ணு ஒன்னா அனுபவமா நீங்க வந்து உள்வாங்கி பாபாவை நமஸ்கரிச்சு வணங்கி வாங்க சைரம். அதே போல இந்த திண்ணையில வந்து பெரும்பாலும் வந்து இப்போ பாத்தீங்கன்னா பாதுகாவலர் தான் அமர்ந்திருப்பாங்க. அதாவது துவாரகமாயில வந்து சில செக்யூரிட்டிகள்லாம் போட்டிருப்பாங்க. ஷிரடி சாய்பாபா சமஸ்தான ட்ரஸ்டேஜ் அவங்க தான் பெரும்பாலும் அமர்ந்திருப்பாங்க. நீங்க ஷிரடிக்கு போற பக்தர்கள் நீங்க என்ன பண்ணுவீங்க, துவாரகமாய்க்கு போவீங்க. பாபா அமர்ந்து இந்த திண்ணையில நம்மள அமரணும். கண்டிப்பா எப்படிப்பட்ட பக்தர்களும் ஆசை இருக்கும். அவங்களால நீங்க அனுமதி கேட்கும் பட்சத்தில் கண்டிப்பா ஒரு நிமிடமாவது இந்த பாபா அமர்ந்த புனிதமான இந்த திண்ணையில நீங்க அமரலாம். ஆகையால ஷிரடிக்கு போற ஒவ்வொரு பக்தர்களுமே துவாரகமாய்க்கு போங்க. அங்க துவாரகமாயில எண்ணற்ற அற்புதங்கள் நிலைகள்லாம் இருக்கு. நம்ம சத்குரு பகவான் ஷிரடி சாயப்பா வந்து அமர்ந்த மாபெரும் இந்த மேடைக்குள்ள நீங்களும் அமர்ந்து ஒரு நிமிஷம் அவரை மனசார நினைச்சு வழிபடுங்க. உங்களுக்கு ஏற்பட்ட எல்லா இன்னல்களும் சீக்கிரம் மாறும். நம்ம எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமான ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லாஹ் மாலிக்.